அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் இனிய நாளாக, சக்சஸான நாளாக அமைய வாழ்த்துக்கள். எனக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கின்ற அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றிகள். இன்று நாங்கள் பார்க்க இருப்பது அனைவர் வீட்டிலும் தேவையான முக்கியமான விடயம் என்ன என்றால், Periods டைமும் கற்பப்பையும், அதாவது period நேரம், அந்த நேரத்தில் நாங்கள் என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி பார்க்க போகின்றோம். ஆவலாக இருப்பீர்கள் என நம்புகின்றேன். இதற்கு முன்ன புதிதாக பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருமாறு நன்றியுடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாங்கள் வீடியோவுக்கு போவோம். Period என்று சொன்னால் நாங்கள் அதை இந்த காலத்தில் சர்வசாதாரணமாக நினைக்கிறோம். ஆனால் அது மிகவும் முக்கியமாக கவனத்தில் கொள்ள வேண்டிய, ஒவ்வொரு பேரண்ட்ஸும் ஒவ்வொரு பிள்ளைகளும் கவனத்தில் கொள்ள வேண்டியவை. பெண்கள் மட்டுமல்ல, ஆண்களும் கவனத்தில் கொள்ள வேண்டும். என்னடா இப்படி சொல்கிறேனே என்று யோசிக்காதீர்கள். வாங்கள் பார்ப்போம். அப்போ முதலாவது விடயமாக நாங்கள் அந்த வயிற்று குத்து என்று வருகின்ற போது நாங்கள் என்ன செய்வோம் என்று சொன்னால் மருந்து எடுக்க பார்ப்போம். இந்த காலத்தில் எல்லா பிள்ளைகளும் உடனே டக்கண்டு தங்களுக்கு வயிற்று குத்து இருக்கக்கூடாது என்று மருந்து எடுப்பினோம். அது மிகப்பெரிய தவறு. அதே மாதிரி அது முதல் வரணுமென்றதுக்காக, இல்லாட்டிக்கு பிந்தி வரணுமென்றதுக்காக, இப்படி சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் இந்த மருந்து எடுக்கிறது இந்த காலத்தில் பழக்கமாகிவிட்டது. அது மிகப்பெரிய தவறு. அந்த மருந்து எடுக்கிறதால தான் அவர்களுக்கு பிற்காலத்தில் நெஞ்சு எரிச்சல், சக்தி அதிகமாக வரும், சக்தி, உடல் நோ வரும், உடல் சோர்வு, அதெல்லாம் மருந்து எடுக்கிறதால பின் விளைவுகள் நிறைய இருக்குது. அது தொட்டதுக்கும் வருத்தம் வர்றதுக்கு அதுவும் ஒரு காரணம். இப்போ அதை அம்மாவும் அம்மா அப்பாவும் சரி பிள்ளைகளும் அதை உணர்ந்து கொள்ள வேண்டும். மருந்து எடுக்கிறதை இயன்ற அளவு தவிர்த்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக அந்த டைமில் பேரங்கள் தூக்கி தண்ணி பேரங் தண்ணியை தூக்குறது, இல்லாட்டிக்கு அந்த பேரங்களை தூக்கி சாமான்கள், பேரமான சாமான்களை தூக்குறது மிக தவிர்த்து கொள்ள வேண்டும். அதால் நிறைய பிரச்சனைகள் வரும். வீடு கழுவுறது, நிறைய உடுப்புகளை ஒரேடியாக வச்சு துவைக்கிறது, இப்போ பெரும்பாலான வீட்டு வேலைகளை செய்கிறத அந்த டைமில் அந்த ஒரு மூன்று நாள் மூன்று நாள் தவிர்த்து கொள்ள வேண்டும். அது கட்டாயமான. அதே மாதிரி நிறைய மூன்றாவது விடயம், தூர இடங்களுக்கு பிரயாணம் செய்கிறது. அதா அதுவும் சரியான சரியானது இல்லை. தவிர்க்க முடியாத காரணமாக இருந்தாலும் ஒன்றும் செய்ய இயலாது. இருந்தாலும் அந்த டைம் அந்த மூன்று நாளும் இயன்ற அளவுக்கு நாங்கள் இந்த பிரயாணம் செய்கிறத, தூர பிரயாணங்கள் செய்கிறத, மூன்று நாலு மணித்தியாலம் தொடர்ந்து பிரயாணம் செய்கிறது, ஒரு நாள் பிரயாணம் செய்கிறது, இதுகளை தவிர்த்து கொள்ள வேண்டும். அடுத்தது இந்த பேட் வந்து நாலு மணித்தியாலத்துக்கு ஒருக்கா மாற்றிக்கொண்டே இருக்க வேண்டும். அது பிள்ளைகளுக்கு அம்மாக்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டும். அதை கவனத்தில் எடுக்க வேண்டும். பிள்ளைகளுக்கு தெரியும் தானே என்று யோசிக்கக்கூடாது. ஒவ்வொரு அம்மாக்களும் ஒவ்வொரு டைமும் அதை சொல்லிக் கொடுக்கணும். நாலு மணித்தியாலத்துக்கு ஒருக்கா புதி புதுசாக அதை பாவிக்க வேண்டும் என்றதை, அதை எப்படி பாவிக்கணும் என்றதையும் அதை நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். அடுத்ததாக இந்த நேரத்தில் அந்த மூன்று நாட்களில் உணவு அவசியமாக நேரத்திற்கு சாப்பிட வேண்டும். அதுவும் ஆரோக்கியமான உணவாக இருக்க வேண்டும். அந்த நாட்களில் நிச்சயமாக விரதம் இருக்கிறது, தலைக்கு முழுகிறது, இதெல்லாம் தேவையில்லாத விடயங்கள். இதையெல்லாம் செய்யவே கூடாது. இந்த நேரத்தில் அந்த அந்த மூன்று நாட்கள்லேயும் பெண்களுக்கு வந்து கோபம், டென்ஷன், கவலைகள், உணர்ச்சி வசப்படுறதெல்லாம் கூடுதலாக இருக்கும். டக்குன்னு தேவையில்லா என்னத்துக்காகவோ கத்த வேண்டி வரும், தேவையில்லாமல் கதைக்க வேண்டி, அதையெல்லாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். அந்த நேரத்தில் சுற்றி இருக்கிறவையும் அந்த பெண்ணுக்கு எந்த தொந்தரவும் இல்லாமல் இருக்க வேண்டும். போதிய அளவு உடம்புக்கு உடம்புக்கும் உள்ளத்திற்கும் ஓய்வு கொடுக்க வேண்டும். அது நாமே நமக்கு நாமே செய்து கொள்ள வேண்டும். அந்த மூன்று நாளும் போதிய அளவு, இயன்ற அளவுக்கு ஓய்வு ஓய்வாக இருக்க வேண்டும். உடலுக்கும் உள்ளத்திற்கும் ஓய்வாக இருக்க வேண்டும். இதை இந்த நாட்களை முக்கியமாக கணவனும் சகோதரர்களும் புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். அந்த பெண்ணுக்கு புரிந்து நடந்து கொள்ள வேண்டுமே ஒழிய ஒதுக்கி வைக்கக்கூடாது. தீட்டு என்று சொல்லி அது ஊத்தி என்று சொல்லி அப்படியெல்லாம் செய்யக்கூடாது. அவர்களுக்கு எங்களால் ஆன உய உதவியை நாங்கள் அவர்களுக்கு செய்ய வேண்டும். இது இப்படியெல்லாம் நடக்காமல் இருந்தால் பிற்காலத்தில் அவர்களுக்கு கர்ப்பப்பை இறங்குறதுக்கு சாத்தியம் அதிகமாக இருக்கும். அதை விட கர்ப்பப்பை விரிகிறதுக்கு, கர்ப்பப்பை பிரிஞ்சு வெடிக்கிறதுக்கு கூட சாத்தியம் இருக்குது. கர்ப்பப்பை வந்து ஈஞ்சி போயிடும். அது பேரத்தை பிறகு அந்த பிள்ளையை வயிற்றுல சுமத்திக்கிற நேரத்தில் பேரம் பேரங்கூடி அது பிரச்சனையாக இருக்கிறதுக்கு நிறைய சாத்தியங்கள் இருக்குது. அதனால் இதை ஒவ்வொரு அம்மாக்களும் அப்பாக்களும் வீட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் அதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த காணொளி யாருக்காவது ஒருவருக்கு பிரயோசனமாக இருக்கும் என நம்புகின்றேன். உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படி நடந்து கொள்கின்றீர்கள் என்பதை பதிவில் இட்டுக்கொள்ளுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன்.